வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் சின்னதா ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுக்குறாப்புல. இது என்ன ஆக்டிவிட்டினா, வீட்டுக்கு மொத்தம் இப்போ பதினாறு பேர் இருக்காங்கல்ல, பதினாறு பேர்ல இந்த ரெண்டு பேர் ஃபினாலே ஸ்டேஜ்ல போய் கண்டிப்பா நிப்பாங்க. இந்த ரெண்டு பேர் தான் சேதனை கை கிட்ட போய் நிக்க போறாங்கன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். என்கிட்ட எல்லாம் கேட்டா நான் ரொம்ப சப்பை ஆன்சர் பண்ணுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ரொம்ப யூனிக்கா இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே தனித்தனியா பல திறமைகளை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியா செலக்ட் பண்ணலாம். இப்போ என்கிட்ட எல்லாம் கேட்டா நான் ரொம்ப சப்பையா சொல்லுவேன். என்கிட்ட கேட்டா இப்போ யார் ரெண்டு பேரும் சொல்லியிருப்பேன்னா கண்டிப்பா நான் வியானாவையும் ரம்யாவும் தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ரம்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக்கான ஒரு கேம் பிளே வச்சிருக்காங்க. அவங்கள மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு பிளேயர் நான் எந்த ஒரு சீசன்லயும் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப திறமையான ஒரு பிளேயரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வியானா அவர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு தரமான பிளேயர் ப்ரோ. அதாவது என்ன டாஸ்க் கொடுத்தாலுமே அந்த டாஸ்க்ல எப்படி மிச்சர் சாப்பிடலாம், அந்த டாஸ்க்கை எப்படி ஓபி அடிக்கலாம், அந்த டாஸ்க்ல எப்படி ஒளிஞ்சு பிடிச்சி ஆடலாம் அப்படிங்கிறது ரொம்ப பக்காவா வியானாக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு அவங்களே நினைச்சுப்பாங்க டாஸ்க்கை மாசா பண்ணிட்டு இருக்க மாதிரி. அந்த வகையில வியானா அவர்களுக்கு இந்த கப்பு கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சீசன்லயுமே இந்த பிளேயருக்கு இருக்க மாதிரி ஒரு ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர் இல்லை ப்ரோ. ஏன்னா வியானாக்கு வந்து ஒரு தனி ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு. அந்த பொண்ணு யாரு கூட நல்லா பழகிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நல்ல பாராட்டுகள் கிடைச்சிட்டுனா உடனே அவங்க மேலே வன்மத்தை கக்கும். அந்த அளவுக்கு வியானா அவர்களுக்கு ஒரு தனியா ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு. அதனால வியானா அவர்களுக்கு இந்த கப்பு கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ள மக்கள் ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு சில பேர் வீட்டுக்குள்ளே வன்மத்தை கக்கியிருக்காங்க. யார் யார் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதால மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வந்து அவங்களுக்கான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுல அரோரா பொறுத்த வரைக்கும் விக்ரம் அவர்களை சொல்றாங்க, கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் விக்ரம சொல்றாங்க. அதுக்கு கனி என்ன சொல்றாங்கன்னா கேமை புரிஞ்சு பிளே பண்றாரு. எப்படி இந்த பிக் பாஸ்க்கான கேமை புரிஞ்சு பிளே பண்றாருன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் விக்ரம சொல்றாங்க. ஆஹா, வீட்டுக்குள்ள பல பேர் விக்ரம் பேர் சொல்றாங்களா, அப்ப வியானா மூஞ்சி வேற எரியுமே. காய்ஸ், வீட்டுக்குள்ள ஏதாவது தண்ணி வண்டி அனுப்புங்க. ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பா வீட்டுக்குள்ள ஒரு மூஞ்சி எரியும். கண்டிப்பா வியானாக்கான மூஞ்சில இருந்து புகை தட்டும். அப்படியே கோஸ்ட் ரைடர் மாதிரி வியானா மூஞ்சி கப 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 கபன்னு எரியும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம விக்ரம் அவர்கள் கண்டிப்பா பார்வதி இந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா பார்வதி அவர்கள் ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அது ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க. ஆனா எங்க இருப்பாங்கன்னு தெரியல. அதாவது இங்க உட்கார்ந்துருப்பாங்களா இல்ல இந்த பக்கம் நிப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? அடுத்ததா இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நேற்று நைட்ல இருந்து என்னால ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. விஜே பார்வதி எவிக்டா, விஜே பார்வதி டிஆர்பிக்காக எவிக்ட் பண்ணிட்டாங்களா, விஜே பார்வதி எவிக்டான்னு சொல்லிட்டு பயங்கரமான பிஆர் பண்றீங்க. டேய், ஆனா இந்த அளவுக்கு பிஆர் பண்ணி நான் யாரையும் பார்த்ததே இல்லடா. எப்படிடா இப்படிலாம் பண்றீங்க? நேற்று நைட்ல இருந்து நானும் கவனிச்சுட்டே இருக்கேன். ஒரு டிஆர்பி எவிக்ஷன் பண்ண போறாங்களாம், டிஆர்பிக்காக ஒரு பெரிய தலைக்கட்டை தூக்க போறாங்களாம், அது பார்வதியா தான் இருக்கும். ஸோ காய்ஸ் பார்வதிக்கு ஓட்டு போடுங்க, உங்களோட ஃபேவரட் பார்வதியை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து பல தற்குறிகள் முட்டு கொடுத்துட்டு இருக்குது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோல ஒரு பார்ட்டே வச்சிருக்கேன், அடுத்த வீடியோல சந்திக்கலாம், ஓகேவா? சரி ஓகே, நம்ம இந்த முதல் ப்ரோமோ பத்தி பார்க்கலாம். அப்ப விக்ரம் அவர்கள் பார்வதியை சொல்றாங்க. அடுத்த ரம்யா அவர்கள் எங்க அண்ணன் பிரஜன் இருப்பாரு அப்படிங்காங்க. ஆஹா, உங்க அண்ணன் பிரஜனா? அப்ப உங்க அண்ணன் ஜபரிய குணா கேவல போட்டு முக்கிட்டீங்களா? இல்ல தெரியாம கேட்கிற, கடந்த மூன்று வாரங்களா உங்க அண்ணன் சபரியை பத்தி எதுவுமே பேசலையம்மா. ஆனா உங்க அண்ணன் சபரி அப்பப்ப வந்து உனக்கு தடவி தடவி கொடுத்து ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா, இந்த கேம் இப்படிதாம்மா இருக்கும், வாமா விளையாடலான்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் சபரி தானமா மோட்டிவேஷன் கொடுக்குறான். இப்போ உங்க அண்ணன் சபரியை நடு ரோட்ல விட்டுட்டு பிரஜன் ஏதோ ஒரு அண்ணனை பஸ்ல ஏத்திட்டு போறியம்மா, எதுக்குமா எதுக்கு? அப்ப இத்தனை நாட்களா சபரி அவன் அண்ணன் அண்ணன் சொன்னது, சபரி வந்து சேனல்ல ஒரு இடத்துல இருக்காப்புல. சோ சபரியை பிடிச்சா அப்படியே சேனல்ல ஏறி ஏறி ஏதாவது சீரியல் பக்கமா போயிடலான்னு சொல்லி பிளான் போட்டியா அம்மா? இல்ல நான் தெரியாம கேட்கேன். இப்ப சீனியர் வந்தோடனே பிரஜன் அவர்கள் சீனியர்னு சொல்லிட்டு சீனியர் அண்ணன் அண்ணன் பிடிச்ச மாதிரி இருக்காமா, என்னம்மா கதை? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன கதைன்னு தெரியலையம்மா. இதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க ப்ரோ. அடுத்து நம்ம பிரஜன் அவர்கள் வாங்க வாங்க வாங்க. திருந்தாத ஜன்மங்கள் இருந்த லாபம். பிரஜன் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா என் கூட என் பக்கத்துல இருபது வருஷமா என் கூடயே இருக்க என்னோட கோ கண்டஸ்டன்ட் சாண்ட்ரா அவர்கள் தான் இருப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கைஸ், பிரஜன் சாண்ட்ரா ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க கைஸ். என்னால இப்ப அடிச்சு சொல்ல முடியும், ஏன்னா நான் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். கண்டிப்பா பிரஜன் சாண்ட்ரா ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்களாம். ஆனா என்ன டவுட்டே இல்லாம எங்க உட்கார்ந்துருப்பாங்க அப்படிங்கறதே சொல்லிட்டாங்க. டவுட்டே இல்லாம சொல்றேன், ஆப்போசிட்ல எல்லாரும் சேர் போட்டு உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அந்த சேருக்குள்ள ஏதாவது ஒரு சேருக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க. அங்க உட்கார்ந்துருந்து கை தட்டுவாங்க, ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு தட்டுவாங்க. மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை கைஸ், கரெக்டாக தான் பேசுறாங்க. ஆனா சடனா என்ன இருபது வருஷம் என் கூட இருக்க கோ கண்டஸ்டன்ஸ், ஏன் உங்களுக்குள்ள இப்ப சண்டை வருதுன்னு இந்த சண்டையை காப்பாத்துறதுக்கு ஐஸ் வைக்கிறீங்களோ? வைங்க வைங்க, நல்லா வைங்க நல்லா வைங்க. அடுத்து நம்ம காமு மாமா வந்து வினோத் மச்சான் இருப்பான், மச்சான் வினோத் கண்டிப்பா ஃபினாலே ஸ்டேஜில் இருப்பான்னு சொல்லிட்டு காமு மாமா வினோத்தை சொல்றாங்க. அடுத்த வியானா அவர்கள் வந்து வினோத்தை சொல்றாங்க. என்ன வியானா புரியலையே, நீங்க இப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இது ஏதோ உள்குத்து இருக்கு காய்ஸ். எனக்கு என்னமோ வினோத்துக்கு பின்னாடி வெடிகுண்டு வைக்க போதுன்னு நினைக்க இந்த பொண்ணு. ஏன்னா இந்த பொண்ணு வினோத்துக்குலாம் சப்போர்ட் கொடுக்காத. சாதாரணமா ஒரு கரண்டி சீனிக்கே ரெண்டு வாரமா முட்டிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னன்னா வினோத்தை சொல்லுது, என்ன கதைன்னு தெரியல. அடுத்த பார்வர்களுமே வினோத்தை சொல்றாங்க. இதுல நிறைய பேர் வினோத்தை சொல்லியிருப்பாங்க போல, வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் வினோத்தை சொல்லியிருப்பாங்க போல. அப்போ வினோத்துக்கு தான் ஏதோ கைத்தட்டல் வந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வினோத் அண்ட் பார்வதி இந்த ரெண்டு பேருக்கும் வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. வினோத் பார்வதி இல்லாட்டினா விக்ரம் இந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கும். விக்ரமுக்கு வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் bro. ஏன்னா ஒருவேளை விக்ரமுக்கு வந்துட்டுனா வீட்டுக்குள்ள ஒரு மூஞ்ச கரைஞ்சு போகும் பார்த்தீங்கன்னா அது என்னால பார்க்க முடியாது. கண்டிப்பா அந்த மூஞ்சி வந்து ஒரு மாதிரி கப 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 கபன்னு எரியும், அது என்னால பார்க்க முடியாது காய்ஸ், சத்தியமா பார்க்க முடியாது. ஆல்ரெடி பார்க்க முடியாது, வேற ஏதாவது வச்சுக்கோங்களேன். கடைசி ஆதிரை அவர்கள், ஆதிரை அவர்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல காய்ஸ், நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். ஆதிரை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள போயிட்டு எஃப்ஜே அட்டாக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எஃப்ஜே கூட போயிட்டு அப்புறம் மாமா நல்லா இருக்கியா மாமான்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட பேசிட்டு என்னம்மா வினோத்தை பிடிச்சி அடிச்சுனே இருக்கா, யாராவது சொல்லிக்கிளி அனுப்புனாங்களா? தண்ணிப்பழம் வந்து பேசி அனுப்புனாரா? இல்லை இப்படி அடியன்னு அடிச்சு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணா உனக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறியா? யாருமா நீனும்? வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து வினோத் நல்லா காமெடி பண்றாரு, வினோத் மாஸ் பண்றாரு, வினோத் ஃபினாலேல இருப்பாரு சொன்னோன்னே அக்கா எந்திரிச்சு போயிட்டு இல்ல எனக்கு புரியல, அது என்ன காமெடி பண்ணா ஃபினாலே ஸ்டேஜில் இருக்கணுமா, காமெடி நல்லா பண்ணா டைட்டில் கொடுத்துடணுமான்னு கேட்காங்க. Correct question. நான் இந்த இடத்துல ஆதிரை அவர்களுக்கு பிளைண்டா சப்போர்ட் பண்றேன் காய்ஸ். Correct question. Comedy பண்ணா கொடுத்துருவீங்களா? காதல் பண்ணாதான் கொடுக்கணும். காதல் பண்ணணும் காய்ஸ், காதல் பண்ணணும், கட்டி பிடிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் அந்த பிக் பாஸ் வீட்டில் பண்றவங்களுக்கு தான் டைட்டில். அவங்களுக்கு கொடுங்க டைட்டில். அதை விட்டு சும்மா தேவையில்லாம காமெடி பண்றவங்க, சும்மா அந்த டாஸ்க்கை ப்ளே பண்ணிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் கொடுக்காதீங்க. வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் காதல் பண்ணணும். அந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணி கரெக்டாக டைட்டில் கொடுங்க, சரியா? முக்கியமாக ஆதிரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், முதல் இரண்டு வாரங்கள் எந்த அளவுக்கு பிளே கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த பிளேயால தான் வெளியே போனாங்க. பட் வீட்டுக்கு வந்துட்டு அந்த பிளேயை ரிப்ளேயாக மாத்துறாங்க பேரில் ஏதோ ஒன்று வந்தாங்க, வந்துட்டு இப்போ வேற ஏதோ பிளே போட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னொரு மூணு வாரங்கள் வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அது வேற கதை வச்சுக்கோங்களேன். இந்த வாரமும் நாமினேஷன் ஃப்ரீ, அடுத்த வாரமும் நாமினேஷன் ஃப்ரீ, அப்படியே கடந்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் சடனாக இவங்களுக்கு ஏன் வினோத் மேலே இவ்வளோ பொறாமை? யாருக்காச்சும் ஏதாச்சும் கெஸ் இருக்கா? சடனா வினோத் அவர்கள் மேல ஆதிரைக்கு கடுமையான பொறாமை. ஒருவேளை வெளியே வந்து தண்ணி பழம் பணம் கொடுத்துருப்பாரோ? அப்படிப்பட்ட ஆள் கிடையாது தண்ணி பழம். தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் கண்டிப்பா அவர் வீட்டுக்குள்ள இருந்திருப்பாரு. தண்ணி பழம் அந்த அளவுக்கு அறிவான ஆள் கிடையாது. பட் என்ன நடந்திருக்கு, ஏன் நம்ம ஆதிரை அவர்களுக்கு வினோத்தை சுத்தமா பிடிக்கல? ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த வீக்லி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆன அன்னைக்கு டேலையுமே ஒரு சண்டை கிண்டையெல்லாம் போட்டு அப்பவுமே தண்ணி பழத்தெல்லாம் இழுத்து நீ இப்படித்தான் அப்படித்தான் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்க அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வினோத்தை அட்டாக் பண்ணிருப்பாங்க. ஆண்டடா ஏதோ வினோத்தை அட்டாக் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க எனக்கு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே. என்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா யார் ரெண்டு பேர் ஃபினாலே ஸ்டேஜ்ல கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கதான் ப்ரோ, ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஃபினாலே ஸ்டேஜில் இருப்பாங்க. ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று Gana Vinoth, இன்னொன்று திவ்யா. இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபினாலே ஸ்டேஜில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது தெரில, அது ஏதோ எனக்கு சொல்லிட்டே இருக்கு ப்ரோ. என்னோட பன்னெண்டாவது அறிவு சொல்லிக்கிட்டே இருக்கு, இவங்க ரெண்டு பேர் தான் அங்கே நிற்க போகிறாங்க, இவங்க ரெண்டு பேர் கையை தான் சேதனை பிடிக்க போறாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. மேபி நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, ரம்யா வியானா இவங்க ரெண்டு பேர் கூட அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன வேணால் மாற்ற மாற்றங்கள் வரலாம். ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இப்போ சரியான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வியானா அவர்கள்லாம் அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வியானா ரம்யா இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வருவாங்களா? இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. பட் வருவாங்க, கண்டிப்பாக ஸ்டேஜுக்கு வருவாங்க. அங்கே யாராவது கப்பு தூக்குன பிறகு வந்து அந்த கப்பை தூக்குறதுக்கு வருவாங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் யார் ரெண்டு பேரும் அந்த ஃபினாலே ஸ்டேஜில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.